Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம். வணக்கம் ஸ்ரீவித்யா மேம்.
வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
ம் இன்றைக்கி என்ன டவுட் இருக்குது? யார் கொஸ்டின் கே?
மேம், தசை பிடிப்புக்கு ஏதானு முத்ரா இல்லை யோகா?
ஓ, தசை பிடிப்புக்கு. ஓகே, தசை பிடிப்புக்கு ஒரு சிம்பிள் முத்ரா பயிற்சி பார்ப்போம்.
சிம்பிள் எக்ஸசைஸ்.
எக்ஸசைஸ் வேணால் இன்றைக்கி முத்ரா பயிற்சியாக பார்க்கலாம்.
சரி, ஓகே மேம்.
ஓகே, இப்போ வந்து கண்களை மூடி நேராக நிமிர்ந்து அமர்ந்துக்கங்க. இப்போ ரெண்டு பேரும் ஜோதி மேம் ஸ்ரீவித்யா மேம் கண்களை மூடி நேராக நிமிர்ந்து அமர்ந்து ஒரு விரிப்பின் மீது, ஜோதி மேம் வந்து சுகாசனத்தில் விரிப்பின் மீது அமர்ந்திருக்காங்க. ஸ்ரீவித்யா மேம் உங்கள் நீ பெயின் இருக்கிறக்காண்டி யோகா கிளாஸ்க்கு புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதனால் அவங்க சேரில் உட்காந்து முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இப்போ உங்களோட ப்ரீத் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. Normal breathe in and breathe out, எப்படி ப்ரீத் இன் பண்ணுறோம் எப்படி ப்ரீத் அவுட் பண்ணுறோன்றதை வாட்ச் பண்ணிக்கிறீங்க. இப்போ வந்து கைகளை மேம் முதல்ல ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. இப்போ செய்ய போகிற முத்ரையின் பெயர் வந்து பிரம்மா முத்திரை. இப்போ கைகளை கட்டை விரலை மடித்து உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. மற்ற நான்கு விரல்களையும் மூடி இப்போ ரெண்டு கைகளையும் ஒன்றோட ஒன்றா சேர்க்குறோம் சைடு வைஸாக. ரெண்டு முஷ்டி பகுதியும் ஒன்றாக இணைந்திருக்கணும். மீதி விரல்கள் தூக்கி இருக்கக்கூடாது. நாலு விரலும் நல்லா ஃபோல்ட் பண்ணியிருக்கணும் கட்டை விரல் மேலே. ஜ ஜோதி மேம் கொஞ்சம் முன்னாடி வச்சு காமிங்க. ரெண்டு கைகளையும் சேர்த்து வச்சு காமிங்க. ம் கொஞ்சம் கிட்ட கொண்டு போய்க்கங்க. உங்கள் உங்கள் கிட்ட கொண்டு போய்க்கலாம். ம் ரெண்டு முஷ்டி பகுதியும் சேர்ந்துருக்கணும். Very good. Sri Srividya ma'am கை விரல்களை நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. மேலே விரல்களை முஷ்டி பகுதி சேர்ந்துருக்கணும். இப்போ இவங்க ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கிட்டே இந்த கை விரல்களை கொடுத்துருக்க அழுத்தத்தை வாட்ச் பண்ணுறாங்க. இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த முத்திரையின் பெயர் வந்து பிரம்மா முத்திரை. இந்த முத்திரை வந்து நிறைய யூ நமக்கு வந்து நிறைய விஷயங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுது. இவங்க கேட்ட இந்த தசை பிடிப்புனால சில இடத்துல சில சமயம் வந்து முதுகில் வலி வரும், கழுத்தில் வலி வரும். அந்த மாதிரி தசை பிடிப்புகளுக்கு வந்து இந்த முத்திரை நல்லா ஹெல்ப் பண்ணும். அந்த மாதிரி தசை பிடிப்பு வர நேரம் இந்த முதிரை வந்து ஒரு மினிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து ஒரு செவன் மினிட்ஸ் கிட்டக்க இந்த முதிரையில் கைகளை வச்சு நம்ம சொன்ன சிஸ்டம் பிரகாரம் அப்படி உட்காந்துருக்கப்ப உங்களுக்கு வந்து நல்ல ரிலீஃப் கிடைக்கும். தசை பிடிப்பு எந்த இடத்துல இருக்கோ அது வந்து நல்லா ரிலீஸ் ஆயிரும். நார்மலாக முதிரைகளை மார்னிங் அண்ட் ஈவினிங் ரெண்டு தடவை செஞ்சுக்கலாம். மார்னிங் ஈஸ்ட்டு ஃபேஸ் பண்ணி ஈவினிங் வெஸ்ட்டு ஃபேஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். தேவைப்படுறவங்க நம்ம முதிரைகளை வந்து நம்ம எப்படி மாத்திரை காலை மதியம் இரவு மூணு தடவை சாப்பிட்ற மாதிரி இந்த முதிரைகளை மூணு டைம் கூட நம்ம செஞ்சுக்கலாம்.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி செஞ்சிடணும் முத்திரைகள். யோகா பயிற்சிகள் எல்லாருக்குமே தெரியும், நம்மளும் நிறையா வீடியோஸில் சொல்லிகிட்ருக்கோம். அப்படி சாப்பிட்டு இருந்த பட்சத்தில் நம்ம வந்து டூ ஹவர்ஸ் கேப்பை விட்டுக்கணும். மினிமம் முத்திரைக்கு வந்து one and half hour to two hours கேப்பை விட்டுக்கணும். நம்ம ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கிட்டே இவங்க அந்த கை விரல்களை கொடுத்துருக்க அந்த அழுத்தத்தை வாட்ச் பண்ணுறாங்க. இந்த பிரம்மா முத்திரையோட பலன்கள் வந்து அதிகம் இருக்குது. அதை அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இப்போ இந்த மேம் கேட்ட டவுட்டுக்கு உண்டான தசை பிடிப்பு, வாயு பிடிப்பு, இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகளை, தசை பிடிப்புகளை தீர்க்கக்கூடிய முத்திரையை இந்த பிரம்மா முத்திரையை இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். இந்த முத்திரைன்றது ஒரு தெய்வீக கலை. அதை நம்பிக்கையோடு செய்கிறப்ப அதுக்குண்டான பலன்கள் முழுவதும் நம்மளை அடைந்து அடைந்து வந்து நமக்குள்ள ப்ராப்ளத்தையும் நமக்கு அது தீர்க்கும். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக், ஷேர் செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து நாங்கள் ஆன்லைன் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். அந்த நம்பரையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். மெதுவாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க மேம். Thank you.
Thank you, ma'am.